நம சிவாய போற்றிவோம் ஓம் சிவாய நமக என் அன்பு குழந்தையே ஏமாந்துவிட்டோம் என்ற உன் மன வேதனையில் உன் விழிகள் உறங்க மறுக்கிறது இனி நான் என்ன செய்ய போகிறேன் யாரை தான் நம்புவது என்று உனது புலம்பல்கள் எனக்கு புரிகிறது என் பிள்ளையே உன்னை ஏமாற்றியவர்கள் நிலைமையை நான் உன் கண் முன்னே தெரியப்படுத்துவேன் இப்பொழுது இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு எப்பொழுதெல்லாம் துரோகிக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டு விட்டோமோ என்ற மனக்குமுறல்தான் உன் தூக்கத்தை கெடுக்கின்றது தங்கமே கவலைப்படாதே உனக்காக உன் நான் இருக்கின்றேன் ஒரு காரியத்தில் துணிந்து இறங்கு அது என்றும் உனக்கு வெற்றியை மட்டுமே தரும் என்னால் முடியும் என்று எந்த காரியத்தில் இறங்கி செயல்பட்டாலும் அது கண்டிப்பாக நடந்தே தீரும் என்னால் முடியாது என்று சொன்னால் அது கடைசி வரை முடியாமலே போய்விடும் அதனால் எந்த ஒரு வேலை செய்ய தொடங்கும் போதும் கஷ்டமாகத்தான் இருக்கும் அதுவே பழகிவிட்டால் அந்த வேலையில் இருக்கும் அதிகமான சுமைகள் கூட பஞ்சு மூட்டை போல் ஆகிவிடும் அதனால் எது செய்வதாக இருந்தாலும் முயற்சி செய்து பார் அது வெற்றியை தேடித்தரும் உன் பிரார்த்தனையும் உன் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்களாக இருந்தாலும் நடக்கவே நடக்காது என்று கூறும் எந்த விஷயமாக இருந்தாலும் நான் நடத்தி காட்டி விடுவேன் உன் மனதில் வெகு நாட்களாக காத்து கொண்டு இருந்த விஷயத்தை நான் நடத்தி காட்ட போகிறேன் இன்று உன் குழப்பங்கள் தெளிவடைய போகிறது நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டு இருந்தாயோ அது விரைவில் நடக்கும் எந்த நொடியிலும் மாற்றம் நிகழும் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நடக்க போகிறது என் பிள்ளையே நம்பிக்கையோடு இரு உனக்கான காலமும் நேரமும் உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கிறது மனம் தளராதே உன் அப்பா நான் இருக்கிறேன் ஏதோ ஒரு உறவி அன்பிற்காகவும் ஆறுதல் வார்த்தைக்காகவும் உன் மனம் ஏங்கி கொண்டு இருக்கிறது விரைவில் அது நடக்கும் உன்னை எவ்வித தீங்கும் நீடிக்காமல் பார்த்துக்கொள்வது என் கடமை உன்னை என்றும் கைவிட மாட்டேன் கஷ்டப்படவும் விட மாட்டேன் அனைவருமே என் செல்ல பிள்ளைகள் உன் வாழ்க்கையை சூரியனின் ஒளியை போன்று பிரகாசமாக வைத்திருக்க போகின்றேன் நல்லதே நினை நிச்சயம் நல்லதே நடக்கும் யாரை நீ எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாயோ அவர்கள் உனக்கு எந்த உதவியும் செய்ய போவதில்லை என்பதை உணர்த்தவே உன் அப்பா வந்தேன் உன் அப்பா சொல்வதை கேட்க தயாராக இரு உன் கஷ்டங்களையெல்லாம் மறந்துவிடு உன் வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது போலியானவர் உறவுகளை நம்பி பொருளையும் நிம்மதியையும் இழந்து விட்டாய் நடந்ததையே நினைத்து நினைத்து வருந்திக் கொண்டு இருக்கிறாய் தேவையில்லாமல் தேவையற்ற விஷயத்தை நினைத்து கலங்கிக் கொண்டு இருப்பதை விட்டுவிட்டு இப்போதைக்கு உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை பற்றி மட்டும் யோசி உன் வாழ்க்கை என் பொறுப்பு நீ என்றும் என் பொறுப்பு தங்கமே உன் துன்பங்கள் அனைத்தும் ஒரு நாள் சரியாகிவிடும் நம் இரு எல்லாம் ஒரு நாள் மாறும் நீ எப்பொழுதும் நல்லதை மட்டும் நினைத்து செயல்படு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் உனது கர்மாக்கள் இன்னும் ஒழியவில்லையே என்று கவலைப்பட்டு உன் உடல்நிலையை சரியாக கவனிக்காமல் சரியாக சாப்பிடாமல் எப்பொழுதும் அழுது புலம்பிக்கொண்டே இருப்பது சரியா நான் எப்பொழுதும் உன்னிடம் சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான் நீ எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு தாமரை பூ போன்று போத்துக் குலுங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என் சொல்ல பிள்ளையே உன் சந்தோஷமே என் சந்தோஷம் உன் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் என் கண் பார்வையிலே நடக்கின்றது என்பதை புரிந்து கொள் என்னை மீறி எதுவும் நடக்காது தங்கமே உனக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் உன் அன்னை மீது வைத்து கொண்டிருக்கும் நம்பிக்கையை இழக்காதே சொல்ல பிள்ளை உன்னை ஒரு காலமும் கஷ்டப்பட விட மாட்டேன் அழுது புலம்பியது எல்லாம் போதும் நம்பிக்கையே வெற்றிக்கு முதற்படி நம்பிக்கையோடு கத்திருந்தால் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் உன் அன்னை நீ நேசிப்பது உண்மை எனில் நம்பிக்கையை இழக்காதே எது எப்பொழுது நடக்க வேண்டுமோ அது சரியான நேரத்தில் சரியான முறையில் நடந்தே தீரும் என் கண்மணியே கவலைப்படாதே வேஷம் போட்டால் நல்லவன் காசு இருந்தால் கடவுள் உண்மை பேசினால் பைத்தியக்காரன் அன்பு காட்டினால் ஏமாளி எடுத்து சொன்னால் கோமாளி இப்படி நீ எதை செய்தாலும் உன்னை குறை கூறும் மனிதர்கள் இடையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய் விதியாலும் பிறர் செய்யும் சதியாலும் படுகுழியில் விழுந்தாலும் உன் மதி கொண்டு வா விதியையும் சதியையும் உன் கொண்டு மிதித்திடு உன் அருகில் நான் இருக்கிறேன் இந்த உலகத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் கிடையாது வேதனையும் வலியும் இல்லாத மனிதன் கிடையாது வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டும் அனுபவிப்பவர்கள் யாரும் கிடையாது இதுவே உலகின் இயல்பு நிலை என்பதை அறிந்து வாழ பழகிக்கொள் குழந்தையே நான் எப்பொழுதும் உனக்கு கற்பிக்கும் பாடம் யாரையும் திட்டாதே சாபம் விடாதே கெடுதல் நினைக்காதே நீ எதை செய்கின்றாயோ அதுவே உன்னை வந்து சேரும் உனது மனம் வருந்தி நாளே போதும் உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான இந்த பிரபஞ்சம் கொடுத்தே தீரும் உன் விதியை நீயே எழுது முடிந்து போன விஷயங்களை பற்றி கவலைப்படுவதுடன் செய்ய வேண்டியதை பற்றி திட்டமிடு பாதியில் விட்டு போக நினைக்காதே முயற்சி செய்து பார்க்க ஆசைப்படு கேள் கேட்க பயப்படாதே அனைவரையும் சமமாக நடத்து மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள் நான் சொல்வதெல்லாம் உன் நன்மைக்காகவே என்பதை மட்டும் தீர்க்கமாக நண்பு குழந்தையே கோபப்படு ஆனால் அதற்கு முன் அதைவிட பலமடங்கு பல மடங்கு பொறுமையாயிரு பூமி கூட பொதுத்திருந்துதான் பூகம்பத்தை வெளிப்படுத்துகிறது உனக்கு நீ நல்லவனாயிருந்தால் போதும் மற்றவருக்கு நீ கெட்டவனாய் தெரிந்தால் அது உன் குற்றமில்லை கண்ணில் பிழை என்றால் பிம்பமே பிழகி அது பார்க்கப்படுபவன் பிழை இல்லை பார்ப்பவன் பிழை என் கண்மணியே ஓரளவு துன்பம் வந்தால் அழுகை வருகிறது தொடர்ந்து துன்பங்கள் வந்தால் அழுவதற்கு சக்தி இல்லாமல் போய் வெறுப்பு விரக்தியும் கலந்து சிரிப்பு வருகிறது ஒரு கட்டத்தில் எந்த துயரம் வந்தாலும் சிரிப்பது பழக்கமாகி விடுகிறது என்றால் அதுவே ஞானம் வந்துவிட்டதற்கு அடையாளம் மனதை பூந்தோட்டமாய் வைத்து இருப்பவர்கள் அதில் குப்பைகள் விழுந்தாலும் அதை உரமாக மாற்றிக்கொள்வார்கள் நடந்து முடிந்த கசப்பான காரியங்களை நினைத்து கொண்டு மனதை வருத்தி கொண்டே இருக்காதே நிச்சயம் ஒரு நாள் கஷ்டங்கள் தீரும் நான் தீர்த்து வைப்பேன் என் மீது உனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது அல்லவா ஒரு நாள் உன் கஷ்டத்திற்கான முடிவு நிச்சயம் வரும் என் மீது முழு இரு வீணாக பயப்பட்டு கொண்டு இருக்கிறார் நீ நினைப்பது போல் அத்தனை மோசமானதாக நிலைமை சொல்லவில்லை கண்மணி எல்லாம் சரியாகத்தான் நடந்து கொண்டு இருக்கிறது பிரச்சினைகள் முடிவதாக தெரியவில்லையே எல்லாம் கைமீறி விடுமோ என்றெல்லாம் பயப்பட்டு கொண்டே இருக்காதே சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுவதே வாடிக்கையாக கொண்டிருக்கிறாய் உன் கண் முன்னால் நிகழும் அத்தனை நிகழ்வுகளை பார்த்துதானே பயப்பட்டு கொண்டு இருக்கிறாய் ஆனால் நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன் அல்லவா உன் கண் முன்னால் நடப்பது வேறு நான் அது பின்னால் நடத்தி கொண்டு இருப்பது வேறு உன் நிலமையை மோசமாகிக் கொண்டு இருப்பதாக நீ நினைத்து கொண்டு இருக்கிறாய் ஆனால் நான் உன் நிலைமையை சரி செய்து கொண்டுதான் இருக்கிறேன் தனியாய் நீ படுகின்ற கஷ்டங்கள் தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் வீணாய் போகாது நீ படுகின்ற துயரங்களை மற்றவர்கள் அறியாமல் போகலாம் ஆனால் நான் அறிவேன் கண்டிப்பாக படும் கஷ்டங்களுக்கு பலன் இல்லாமல் போகாது அன்று உலகமே உன்னை கண்டு வியக்கும் ஒருபோதும் சோர்ந்து போகாதே மகளே உனக்கு துணையாக என்றும் எப்பொழுதும் நான் இருக்கிறேன் கடினமான காலங்களில் தோல்வியடைந்தவர்கள் உலகில் யாரும் இல்லை நீயும் வெற்றி பெறதான் போகிறாய் கடினமான காலங்கள் யாரையும் தோற்கடிக்க முடியாது இப்போது நீ சந்தித்து கொண்டிருக்கும் இந்த காலம் நேரங்கள் உன்னை சோதனைக்கு உட்படுத்தலாம் உனக்கு சில துன்பங்களையும் தரலாம் ஆனால் ஒருபோதும் உன் வாழ்க்கையில் தோல்வி செய்யாது சிறு வயது முதற்கொண்டே கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இன்று முன்னேறும் தருவாயில் ஏற்படும் தடைகளால் மன தைரியத்தை இழந்து வருகிறாயல்லவா சோர்ந்து போகாதே உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை உன்னை நான் தாங்குவேன் இறைவன் எதையாவது ஒன்றை உன்னிடமிருந்து எடுத்து கொண்டான் அதைவிட சிறந்த ஒன்றை கொடுத்தே தீருவான் என்பதை காலம் நிச்சயம் உனக்கு காட்டியே தீரும் உனக்கு துன்பங்களை தருபவர்களையும் வஞ்சிப்பவர்களையும் பழிவாங்க ஒருபோதும் நினைக்காதே அது உன் நிம்மதியை தொலைக்க வைக்கும் காலம் அதன் கர்மத்தை கணக்கச்சதமாக செய்யும் வரை பார்த்து இரு தவறு செய்தவர்களுக்கு பாடம் புகட்டுவதோ பழி வாங்குவதோ உன் வேலையல்ல அதை காலம் தன்னால் செய்துவிடும் நீ வாழ்வில் எதை இழந்தாலும் அதற்கு பதிலீடாக எதையாவது பெறுவாய் சில நேரங்களில் பல மடங்காக கூட பெறுவாய் ஆனால் என் மீதான நம்பிக்கையை நீ இழந்தாயோ ஆனால் அதை நீ ஈடு செய்ய உன்னால் எதையும் தேட முடியாது எல்லா சூழ்நிலைகளும் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும் நன்றாக வாழ்ந்து ஒன்றும் இல்லாமல் போனவர்களும் உண்டு ஒன்றும் இல்லாமல் வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு போனவர்களும் உண்டு அதனால் நம்பிக்கையோடு காத்திரு நிச்சயம் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் நாம் இருக்க வயமேன் ஓம் நம சிவாய போற்றிவும் ஓம் சிவாய நமக நான் அதே நடக்கும்